The bell icon on YouTube and don't miss another update.
இஸ்ரேலோட மக்களோட எண்ண ஓட்டம் ரெண்டே ரெண்டு தான். அக்டோபர் 7 தாக்குதல் நடந்துச்சு. அது முழுக்க முழுக்க அரசாங்கத்தோட தோல்வி. அந்த அரசாங்கம் அப்படிங்கிறது பெஞ்சமின் நெதன்யாகுவோட தோல்வி அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியா இருக்காங்க. அந்த உறுதியை கிளைக்கவே முடியல. அதுக்கடுத்த பெரிய பிரச்சனையா வர்றது என்ன அப்படின்னா, காசா யுத்தத்தை அவர்கள் விரும்பலை. முதல் 10-15 நாளுக்கு அப்புறம் பெரிய அளவுல இன்ட்ரெஸ்டே காட்டலை. ஒரு 30 நாட்களுக்கு அப்புறம் போராடவே ஆரம்பிச்சிட்டாங்க. யுத்தம் செய்யக்கூடிய நேரமே இது இல்லை, நம்ம ஆட்களை கூட்டிகிட்டு வர்றது மட்டும்தான் நம்மளோட கடமை அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாயிட்டாங்க. 30 நாள்ல இஸ்ரேல் இராணுவம் சாதிக்க முடியலைங்கிறதுல யாருக்கு தூக்கி போட்டுச்சோ இல்லையோ, இஸ்ரேல் பிரஜைகளுக்கு தூக்கி போட்டுருச்சு. ஐயையோ ஏமாந்துட்டோம் மாட்டுக்கு, நம்ம தயாரா இல்லையாட்டுக்கு, இனி பேச்சுவார்த்தை தான் தீர்வு அப்படிங்கிற மூடுக்கு இஸ்ரேல் மக்கள் வந்துட்டாங்க. இங்கே ஒரு விஷயத்த ரொம்ப உத்து பார்க்கணும். இஸ்ரேல் நிலப்பரப்புல உள்ள இஸ்ரேல் மக்கள், யூதர்கள் பெரும்பாலும் காலங்காலமா எதிர்த்து சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க, தப்பிச்சு ஓடிக்கிட்டே இருந்தாங்க. அந்த இஸ்ரேல் அப்படிங்கிற ஒரு நிலத்தை உருவாக்கவே பல நூற்றாண்டுகள் ஆச்சு. அதனால தொடர்ந்து அந்த ஜென்ரேஷனுக்கு என்ன நடந்துச்சு, என்ன நடக்கும், நடந்தா எப்படி ரியாக்ட் பண்ணும், அப்படி எல்லாமே தெரியும். இப்போ உள்ள கூட்டம் பெரிய அளவு ஒரு ஆடம்பரமா கூட்டமா மாறுச்சுனாலும் முழுசா ஆடம்பரமா மாறி தற்கூரிகளா மாறிட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது கூடுதலா ஒரு விஷயம் வலு சேர்க்கும். என்ன அப்படின்னா, அங்க உள்ள எல்லாருக்குமே இராணுவ பயிற்சி எடுத்த ஆட்கள் தான். அதனால என்ன நம்மளால முடியும் காசா நிலப்பரப்புல அப்படிங்கிறது தெளிவா தெரியும். இவ்வளவும் இருந்தும் 30 நாட்களுக்கு மேல இல்ல நம்ம ஏமாந்துட்டோம் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் கவர்மெண்ட் மேல ஃபுல் ப்ரெஷர் போட ஆரம்பிச்சிட்டாங்க. பேச்சுவார்த்தை மட்டும்தான் தீர்வுன்னு. அதையும் தாண்டி தான் அடுத்த 30 நாள் ஓடி 71 நாட்களுக்கு மேல ஓடிருச்சு. இப்ப 3 பேரை வேற சுட்டு கொன்னுட்டாங்க. அது அங்க பெரும் பிரச்சனையா மாறிடுச்சு. எந்த அளவுக்கு நியூஸ் வேகமா பரவுது அப்படின்னா, அந்த 3 நபர்களும் வெள்ளை கொடி தூக்கிட்டு தான் வந்தாங்க, அப்படியும் சுடப்பட்டார்கள் அப்படிங்கிற நியூஸ் வேகமா பரவுது. அது உண்மையா பொய்யா அப்படின்னு தெரியல. அதே மாதிரி வீரர்கள் மீது என்ன நடவடிக்கை அப்படிங்கிறதும் பெருசா யாரும் வாயை திறக்கல. ஏன்னா அவனும் இஸ்ரேல் நாட்டுக்காரன் தானே அப்படின்னு சொல்லி. ஆனா கவர்மெண்டே முன்னாடி வந்திருக்கு, இதுக்கு பொறுப்பேற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி IDF தளபதி சொல்லியிருக்காரு. இதுக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி இராணுவ மினிஸ்டரும் சொல்லியிருக்காரு. 2 பேரும் அப்படி சொன்னதுக்கு அப்புறம் அந்த வீரர்களை என்கொயரி பண்ணுவோம், என்கொயரிக்கு அப்புறம் தான் என்ன முடிவு அப்படின்னு எடுக்க முடியும், எதனால அப்படி செஞ்சாங்க அப்படின்னு எடுக்க முடியும், அதாவது அவர்களை நீக்கிறதா என்ன பண்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் செஞ்சாலும் வீரர்கள் மேல யாருக்கும் கோபம் கிடையாது, இங்க அரசாங்கத்து மேலதான் கோபம். அந்த கோபம் ஒரு ஹை பிச்சுக்கே போயிருச்சு அப்படின்னு பார்க்க முடியுது. காரணம் என்ன அப்படின்னா, பேச்சுவார்த்தையில எதை கொடுத்தா பேச்சுவார்த்தை முடியுமோ அதை கொடுத்துட்டு நம்ம ஆட்களை கூட்டிட்டு வா அப்படிங்கிறதான் அங்க மிகப்பெரிய கோஷமா இருக்கு. ஒரே கோஷம்தான், பேச்சுவார்த்தையில எதை கொடுத்தா அவனுங்க அடங்குவாங்க, நம்ம ஆட்களை விடுவாங்க, அதை செய், அதை தவிர வேற எதுவுமே செய்யாத அப்படின்னு சொல்லி வீதி முழுவதும் போராட்டம்.
பழையபடி எப்படி பெஞ்சமின் நெதன்யாகு நீதித்துறையில சில சீர்திருத்தங்கள் கொண்டு வந்தப்ப ஒட்டுமொத்த இஸ்ரேலும் போராட ஆரம்பிச்சிச்சோ, அதே மாதிரி இப்போ ஒட்டுமொத்த இஸ்ரேலும் எதை கொடுத்தா டீல் முடியுமோ அதை கொடுத்து ஆட்களை கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லி களத்துல இறங்கிட்டாங்க. இது சரியான ஹியூஜான ஒரு ப்ரெஷரை இஸ்ரேல் கவர்மெண்ட்டுக்கு கிரியேட் பண்ணி விட்டுருச்சுங்கிறது ரொம்ப அழகா தெரியுது. காரணம் என்ன அப்படின்னா, பெஞ்சமின் நெதன்யாகு ஸ்டேட்மெண்ட் தான். அவர் ஸ்டேட்மெண்ட்ல இதுவரையும் சொன்னது ஒன்னே ஒன்று தான், ஹமாஸை அழிப்போம், காசா நிலப்பரப்பு இனிமே உங்களுக்கு இல்லடா இப்படிங்கிற பேச்சு மட்டும்தான் பெருசா இருக்கும். நடுவுல எப்பயாச்சும் அமெரிக்காவுக்கு நன்றி சொல்லுவார். இதை தாண்டி வேற எந்த நாடு பேரையும் பெருசா அவர் சொல்லவே மாட்டார். ஆனா முதல் முறையா கத்தார், ஈஜிப்ட் போன்ற நாடுகளோட ரொம்ப தீவிரமா பேசிட்டு இருக்கோம், நம்மளோட உளவுத்துறை தலைவரையே அனுப்பிச்சு வச்சிருக்கோம் பாருங்க பேச்சுவார்த்தைக்காக அப்படின்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட் விடுற அளவுக்கு அங்க ப்ரெஷர் இறுகி இருக்கு. அதே மாதிரி ஏற்கனவே இந்த பேச்சுவார்த்தையிலிருந்து இஸ்ரேல் தான் விலகுச்சு. ரெண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு கத்தார் செம்மையான ஒரு ப்ரெஷரை கிரியேட் பண்ணுச்சு அமெரிக்கா மூலியமா. ஆனா இஸ்ரேல் தப்பிச்சு போய்கிட்டே இருந்துச்சு. ஒரு ஸ்டேஜில் சரி ஒரு ஆளை தான் அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி யாரோ கேபினெட்ல இருக்கக்கூடிய ஒரு மினிஸ்டர் அனுப்புறதாகத்தான் பேச்சு ஓடுச்சு. ஆனால் ப்ரெஷர் கிரியேட் ஆன அப்பாடு டீலை ஃபைனலைஸ் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் தான் மினிஸ்டரை நீக்கிட்டு மொசாட்டோட சீஃபையே அனுப்பிச்சு விடுற அளவுக்கு நிலைமை அங்கே தலைகீழ மாறி போச்சு. இப்படி மக்கள் மத்தியில தலைகீழ மாறும்போது ஏஜென்சிகள் சும்மா இருப்பாங்களா? அவங்க நாட்டு ஏஜென்சிகள் பழைய விஷயத்தை பூரா தூக்கி வீச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன அப்படின்னா, ஹமாஸோட நெட்வொர்க் எப்படி இயங்குது, அதாவது அவர்களோட ஃபினான்ஷியல் நெட்வொர்க்கு எப்படி இயங்குது அப்படின்னு பல்வேறு ஆராய்ச்சிகள் இருக்கும், இல்லாம இருக்காது. அமெரிக்கா இருக்கும், இஸ்ரேல் இருக்கும், இறங்கி வேலை செஞ்சிருக்காங்க. ஆனா சில தகவல்களை ஏஜென்சி கையில சிக்கிச்சு. அது யார் வெளியிட்டார்கள்னு தெரியல, ஏஜென்சியும் வெளியிட்டிருக்கு. என்ன அப்படின்னா, ஹமாஸோட சொத்துக்கள் அப்படிங்கிறது உலகம் பூராமே இருக்கு, பல்வேறு இடங்கள்ல இருக்கு. அந்த பல்வேறு இடங்கள்ல என்ன மாதிரியான விஷயங்கள் அவர்கள் செய்கிறார்கள்? உதாரணத்துக்கு சுரங்க தொழிலில் இருக்காங்க, ரோடு போடுற கம்பெனி வச்சிருக்காங்க. அதே மாதிரி சில நாடுகள்ல எக்ஸ்சேஞ்சிலேயே அவர்களோட கம்பெனி லிஸ்ட் ஆயிருக்கு. இந்த மாதிரி எந்தெந்த நாடுகள்ல எந்தெந்த கம்பெனி என்ன மாதிரியான தொழில்கள் இப்படி டீட்டெயிலாக சில ரிப்போர்ட்டுகள் ஃப்ளாஷ் ஆகிருக்கு. ஆனால் இது ஃப்ளாஷ் ஆகி 2 வருஷம் ஆச்சு, ஏஜென்சிகளே பிரேக் பண்ணியிருக்காங்க. அப்படி இருந்தும் இதை நோக்கி எந்த ஒரு நடவடிக்கையுமே இஸ்ரேல் பண்ணலை. அப்படி பண்ணியிருந்தா இப்ப இந்த அளவுக்கு பிரச்சனைகள் கூட வராம இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ஆர்டிக்கலை எடுத்து இப்ப போட்டு இப்பயாச்சும் நடவடிக்கை எடுப்பியா அப்படிங்கிற மாதிரியும், அக்டோபர் 7 நடந்தது காரணமே நீந்தாண்டா அப்படிங்கிற மாதிரியும் ஏஜென்சிகள் தன் பங்குக்கு எழுதி தள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. இதுவும் கூடுதலான ஒரு ப்ரெஷர் தான். எல்லாருக்கும் தோணக்கூடிய ஒரு விஷயம்தான். இவனுங்க தான் ரஷ்யா ஏதாச்சும் ஒரு கம்பெனி வச்சிருந்தாலோ இல்லை ரஷ்ய கம்பெனியோட உறவாடினாலே தடை விதிப்பாங்களே, இந்த அளவுக்கு கம்பெனிகள் பேரே வந்திருக்கு, லிஸ்ட் ஆயிருக்குன்னு வந்திருக்கு, ஏன் அதை ஸ்க்ரூட்டினி பண்ணலை, பண்ணிட்டு அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு ஏன் போல அப்படிங்கிற கேள்வி எல்லார் மனசுலையும் வர்றது ரொம்ப இயல்பு தான். ஏன் போல அப்படிங்கிறத அமெரிக்கா, இஸ்ரேல் தான் சொல்ல முடியும்.
அடுத்த கட்டமா காசாவோட பொலிட்டிக்கல் விங்ல இருக்கக்கூடிய தலைவர்கள் சில அறிக்கையை விட்டுருக்காங்க. என்ன அப்படின்னா, அதாவது இறந்து போன நபர்களும் அடிபட்ட நபர்களை மட்டும்தான் பெரிய அளவுல ஃபிளாஷ் ஆகுது. அது மட்டும் கிடையாது, சுமார் இன்னைக்கு நிலைமைக்கு இப்ப கையில உள்ள டேட்டா படி 8000க்கும் மேற்பட்ட நபர்கள் காணவில்லை அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அவர்களும் இறந்த லிஸ்ட்ல தான் மேக்சிமம் வர முடியும். இந்த அளவுக்கு மோசமா தான் இஸ்ரேல் ராணுவம் தொடர்ந்து தாக்கிட்டே இருக்கு. அப்படி தொடர்ந்து தாக்கும்போது ஒருத்தன் கூட நாங்க வெளியில விட மாட்டோம், ஒருத்தனை கூட நீ கூட்டிட்டு போக முடியாது, எங்க நிலப்பரப்புல தாக்குதலை நிறுத்தினா மட்டும்தான் உன்னோட மக்களாகட்டும் உன்னோட இராணுவ வீரர்களாகட்டும் உன் கைக்கு வந்து சேருவார்கள் அப்படின்னு சொல்லி நிலைமையையும் சொல்லி பேச்சுவார்த்தையில எப்படிப்பட்ட ஸ்டாண்ட் எடுக்க போறோம் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தையும் இப்ப ஹமாஸ் தரப்பு காட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அவங்க கை இப்ப ஓங்கி இருக்கு. களத்துல இல்லாட்டியும் பேச்சுவார்த்தையில பெரிய அளவு பின்வாங்கி பேச்சுவார்த்தையில உட்கார்ற சூழ்நிலை இல்லடா எங்களுக்கு அப்படிங்கிறத தெளிவா எடுத்து காட்டிட்டாங்க. காரணம், இஸ்ரேலுக்குள்ள பல விஷயங்கள் வெடிக்குது. இப்படி ஹமாஸ் இயக்கம் அறிக்கை விடக்கூடிய இதே நேரங்கள்ல இவ்வளவு அழுத்தம் மட்டும் இஸ்ரேலுக்கு பத்தாதுன்னு நினைச்சாங்களோ என்னமோ, ஐநால இருக்கக்கூடிய அமைப்புகளும் ஐநா கீழே இயங்கக்கூடிய அமைப்புகளும் சில விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதாவது காசா பகுதிகளில் தாக்குதல் நடத்துறார்கள், அதுக்கு பல்வேறு காரணங்கள் தெரிவிக்கிறாங்க. அந்த பல்வேறு காரணங்கள் தெரிவிச்சு தாக்குனாலும் இங்க ஒரு போர் நடக்குது. அப்படி போர் நடக்கும்போது அதுவும் பொதுமக்கள் நெருக்கமா இருக்கக்கூடிய பகுதியில யுத்தம் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப இங்க எப்பேற்பட்ட மருத்துவ உதவிகள் தேவைப்படும். அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய பகுதியில ஏற்கனவே 30 ஹாஸ்பிட்டல் ரன் ஆகிக்கிட்டு இருந்த பகுதியில இப்ப 11 ஹாஸ்பிட்டல் தாண்டா ரன் ஆகுது. இதை வச்சுட்டு எப்படி ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியும், மக்களை எப்படி காப்பாற்ற முடியும், இதுல எல்லாரும் சேர்ந்து இணைந்து இதுக்கு ஒரு வழியை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவர்களும் அவர்கள் பங்குக்கு சொல்லியிருக்காங்க. இது உண்மைதான். அங்க ஹாஸ்பிட்டலோட எண்ணிக்கை கணிசமா குறைஞ்சு வந்துருச்சு. பெரிய அளவு எல்லாமே ஆப்ரேஷன்களை சஸ்பெண்ட் பண்ற அளவுக்கு தான் அங்க இருக்கு. இந்த 11 மருத்துவமனை இயங்குறதும் ஃபுல் ஸ்ட்ரென்த்தை வச்சு கிடையாது. அதாவது டாக்டர்ஸ், நர்ஸு, அதே மாதிரி மெடிசன்ஸ் எல்லாமே பாதி ஸ்ட்ரென்த்தை வச்சு தான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கார்கள் அப்படிங்கிற விஷயத்த போட்டாங்க. ஏறக்குறைய ப்ரெஷர் 4 திசை கிடையாது, இருக்கிற அத்தனை திசை 5, 8, 6 அப்படின்னு சொல்லிக்கிட்டே போற அளவுக்கு பெரிய அளவு ப்ரெஷர் இப்ப களத்துல இறங்க ஆரம்பிச்சிருக்கு. ஆனா இது ஒட்டு மொத்தத்தையும் டைவர்ட் பண்ணக்கூடிய விஷயமும் அமெரிக்கா இஸ்ரேல் கிட்ட சிக்கியிருக்கு. அதை பயன்படுத்துறார்களா என்னங்கிறது வரும் சில மணி நேரங்கள்ல தெரியும். அப்படி பயன்படுத்தினா அதை பத்தியும் விரிவா பார்ப்போம்.